முதலியார்னா யார்? முதல்ல முதலியார் அப்படின்றது வந்து ஒரு ஜாதி பேரே கிடையாது. இந்த கொடகு மலையில தான் முதல் முதல்ல இந்த வேளாளர்கள், அதாவது அகஸ்திய முனிவரை பின்பற்றி வந்த இந்த பதினெட்டு வேளிர்களும் இந்த நற்குடி நாற்பத்தி எட்டாயிரம் பைங்குடி பன்னெண்டாயிரம் சேர்ந்து அங்கேயே ஒரு குரூப் செட்டில் ஆயிடுறாங்க. அவங்க தான் தூவ வேளாளர்கள். டெல்டா மாவட்டத்தை தஞ்சாவூர், திருவாரூர் இந்த போன்ற இடங்களுக்கு போய் செட்டில்மெண்ட் ஆகி அங்க சோழ சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க. அவங்க தான் சோழிய வெள்ளாளர்களா நாளடைவில் வராங்க. இந்த கங்கை நதியிலிருந்து வரக்கூடியவர்கள் தான் வேளாளர்கள். ஸோ இந்த வேளாளர்கள் வந்து கங்கை குல வேளாளர்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு பெயர் வருது. சிவந்த செம்மையாக இருக்கிற ஒரு வேலை எடுத்து கையில் வைத்திருந்தவர்கள், போர் புரிந்தவர்கள் அப்படின்றதுனாலதான் செங்குந்தர்ன்ற ஒரு பெயர் வருது. கைக்கோளரும் அவங்களை கூப்பிடுவாங்க. பார்வதி தேவியின் சலங்கையிலிருந்து வந்தவர்கள். இந்த நவ வீரர்களுடைய வாரிசுகள் தான் வீர மரபினரை சேர்ந்தவர் தான் செங்குந்தர்கள், கைக்கோளர்கள். போரில் முதல் ஆளாக நின்று படைத்தளபதியாக நின்றவர்கள் அப்படின்றதுனால முதலியார்ன்ற பட்டம் செங்குந்தர்களுக்கும் வருது. வேளாளர்களும் செங்குந்தர்களும் சேனை தலைவர்களுமே ஒரு ஒரு தாய் வயிற்று மக்கள் பிள்ளைகளாக, ஒரு அண்ணன் தம்பிகளாக தான் எப்பவுமே வரலாற்றில் இருந்திருக்கிறாங்க. வணக்கம், நான் உங்க dr karthikeyan. நம்ம kanchi thamizhan யூடியூப் சேனலுக்கு மக்கள் நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, மிக்க நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதலியார்னா யார், முதலியார்னா ஏன் இதை சொல்றாங்க, முதலியார்ன்றது என்னது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் பண்ண போறோம். முதல்ல முதலியார் அப்படின்றது வந்து ஒரு ஜாதி பேரே கிடையாது. என்னது ஜாதி பேர் இல்லையா? ஆமா, முதலியார்ன்றது ஒரு ஜாதி பேர் கிடையாது. இது வந்து ஒரு டைட்டில், இது வந்து ஒரு பட்டம். இது முன்னோர்களால் மன்னர்களால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் கொடுத்த பட்டம். முதல் யார் அப்படின்னா என்னன்னா முதன்மையானவர். இவர் தான் ரொம்ப முதல், இவருக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும், இவர் தான் போரில் முதல்ல நிக்கிறவருங்க, இவங்க தான் முத முதல்ல அந்த விவசாயம் பண்ணுவாங்க, இவங்க தான் ஒரு ஃபர்ஸ்ட் சிட்டிசன். அந்த மாதிரி முதன்மை ஆளர், முதல் ஆளர் அப்படின்றது அந்த முதலியார்ன்றதனுடைய ஒரு அர்த்தம். இந்த பட்டம், இந்த முதலியார்ன்ற பட்டம் எந்த சமுதாயம் பயன்படுத்துறாங்க? அப்ப ஜாதினா என்னது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த முதலியார்ன்ற பட்டத்தை பயன்படுத்துறது மூன்று ஜாதியினர், மூன்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து பயன்படுத்துறாங்க. முதல்ல வெள்ளாளர் சமுதாயம், வேளாளர் வெள்ளாளர் ரெண்டும் ஒண்ணுதான். அடுத்தது செங்குந்தர் அல்லது கைக்கோளர், ரெண்டுமே ஒண்ணுதான், அந்த சமுதாயம் போடுறாங்க. அடுத்தது வந்து சேனை தலைவர், சேனை தலைவர் சமுதாயம் இதை பயன்படுத்துறாங்க. முதல்ல நம்ம இப்ப இந்த வெள்ளாளர்கள் யார், வேளாளர்கள் யாருன்றதை பார்ப்போம். அதாவது வேளாளர்கள் வெள்ளாளர்கள்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வேல் என்றால் மண், நிலம், பூமின்னு அர்த்தம். ஆள்வது ஆளர், அவங்க வந்து ரூல் பண்றாங்க. அதாவது இந்த நிலத்தை, பூமியை தனக்கு உரிதாக்கி அதை வைத்து விவசாயம் செய்தோ நாகரிகத்தை டெவலப் பண்றதோ, இதுதான் லேண்ட்லார்ட்ஸ்ன்னு சிம்பிளா சொல்லலாம். நில சுவாந்தர்கள். வெள்ளாளர்கள் அனைவருமே விவசாயத்தை நோக்கி வெள்ளாண்மை பண்றவர்கள். இவர்கள் இந்த நிலத்தை ஆள்பவர்கள். நிலத்தை ஆள்பவர்னா அவங்களுக்கு ஒரு நூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் வச்சிருந்து விவசாயம் பண்றவங்க அப்படின்றது தான் தொன்மையான வரலாற்றுல கொடுத்திருக்கிற மீனிங் ஃபார் வெள்ளாளர். இது மட்டும் இல்லாமல் முதல் முதலில் நெல்லை கண்டுபிடித்தவர் வேளாளர்கள். விவசாயத்தை செய்வது எப்படி, வெள்ளாண்மை செய்வது எப்படி, முதலில் நெல்லை கண்டுபிடித்து விவசாயத்தை வெள்ளாண்மை செய்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் வெள்ளத்தை நிறுத்தி அதை பயன்பாட்டுக்கு, விவசாய பயன்பாட்டுக்கு, மனித பயன்பாட்டுக்கு கண்டுபிடித்தவர்களால தான் வேளாளர்கள்னு சொல்லப்பட்டோம். இந்த வேளாளர்கள்னா யார், எங்கிருந்து வந்தாங்க, இவங்களுடைய தொழில் என்ன? வேளாளர்களுடைய தொழில் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் லேண்ட்லார்ட்ஸ், விவசாய நில வச்சிருக்கிறவங்க, விவசாயம் செய்பவர்கள், அனிமல் ஹஸ்பண்டரின்னு சொல்லப்படுற விலங்குகளை வைத்து மாடு, ஆடு, பசு இதை போன்று விவசாயம் சார்ந்த ஒரு விஷயங்கள் பண்றவங்க. இதுதான் இவங்களுடைய ஒரு தொழிலா இருந்திருக்கு. இதற்கு முன்னாடி வெள்ளாளர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள்னு பாத்தீங்கன்னா, ஈரான், இப்ப சொல்லப்படுற ஈரான்ற பகுதி, யூரோப்பியன் அந்த ஒரு இடத்துல இருந்து நம்மளுக்கு இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், நதிக்கரை நாகரிகம் முத முதல்ல Sumerian civilisation, Indus valley civilisation சொல்லுவோம். இங்கிருந்து தோன்றியவர்கள் தான் வெள்ளாளர்கள். இங்கிருந்து அவங்க என்ன பண்றாங்க, they have migrated to நம்மளுடைய இமாலய மலை தொடர்கள்ல மதுரான்னு சொல்லப்படுற இடங்கள்ல இவங்க வந்து இருக்கிறாங்க. இந்த வேளாளர்கள், அகஸ்திய முனிவரும் ஒரு வேளாளர் தான். ஏன் இந்த எப்படி நம்ம சவுத் தமிழ்நாடுக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தா, இதுக்கு இருவேறு காரணங்கள் சொல்லப்படுது. முதல் காரணமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் மவுண்ட் மெரூன் சொல்லப்படுற கைலாசத்தில் நடக்கும்பொழுது தேவர்களும் இந்திரர்களும் அனைவரும் மவுண்ட் கைலாஷ்க்கு போறதுனால இந்த உலகம், ஏன்னா மவுண்ட் கைலாஷ் மவுண்ட் மெரு அப்படின்றது தான் நம்மளோட சென்டர் ஆக்சஸ், யூனிவர்ஸோட ஒரு சென்டர் ஆக்சஸ்ல இருக்கிறதுனால பூமி வடக்கை நோக்கி டில்ட் ஆகிறதுனால அங்கிருந்த மக்களை கொஞ்சம் இந்த தெற்கை நோக்கி வரும்பொழுது விந்தியமலைக்கு தெற்கே அகஸ்திய முனிவர் ஒரு பதினெட்டு வேளிர் மன்னர்களையும் நற்குடி நாற்பத்தி நாற்பத்தி எட்டாயிரம், பைங்குடி பன்னெண்டாயிரம், ஆக மொத்தம் சிக்ஸ்டி தௌசண்ட் அறுபதாயிரம் குடும்பங்களை என்ன பண்றாரு, இந்த மதுரால இருந்து துவாரகாவுக்கு வந்து, பிறகு துவாரகால இருந்து கூர்க், இப்ப வெஸ்டர்ன் காட்ஸ் சொல்லப்படுற கொடகு மலையில வந்து ஃபர்ஸ்ட் செட்டில்மெண்ட் ஆகுறாங்க. இந்த கொடகு மலையில தான் முதல் முதல்ல இந்த வேளாளர்கள், அதாவது அகஸ்திய முனிவரை பின்பற்றி வந்த இந்த பதினெட்டு வேளிர்களும் இந்த நற்குடி நாற்பத்தி எட்டாயிரம் பைங்குடி பன்னெண்டாயிரம் சேர்ந்து அங்கேயே ஒரு குரூப் செட்டில் ஆயிடுறாங்க. அவங்க தான் துளுவ வேளாளர்கள். பிறகு அகஸ்திய முனிவர் பொதிகை மலையை நோக்கி அங்கேயே இந்த கொடகு மலையில ஒரு வேலிற்கு இங்க விட்டுட்டு அங்க ஒரு குரூப் ஆஃப் மக்களை விட்டுட்டு பிறகு பொதிகை மலைக்கு வந்து செட்டில் ஆகுறாங்க. இந்த பொதிகை மலையில இருந்து பிரிந்தவர்கள் தான் பாண்டிய வேளாளர்கள். அங்கதான் பாண்டிய கிங்டம் உருவாக்குறார். சோ பொதிகை மலையிலேயே இங்க பாண்டிய மன்னர், இங்கே ஒரு வேளிர் மன்னரை, அந்த பதினெட்டு வேளிர்ல ஒரு வேளிரை நிறுத்தி விட்டு இங்கே ஒரு மக்கள் செட்டில்மெண்ட் ஆகுறாங்க. அவங்க தான் பாண்டிய வேளாளர்கள். பாண்டிய ராஜாங்கம் அங்கதான் உருவாகுது. இதே இதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் மேற்கை நோக்கி போகும்போது சேர நாட்டை உருவாக்கி அங்க சேர வெள்ளாளர்களை அங்க வந்து உருவாக்குறாங்க. அதன் பிறகு ஒரு குரூப் டெல்டா மாவட்டத்தை தஞ்சாவூர், திருவாரூர் இந்த போன்ற இடங்களுக்கு போய் செட்டில்மெண்ட் ஆகி அங்க சோழ சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க. அவங்க தான் சோழிய வெள்ளாளர்களா நாளடைவில் வராங்க. இதன் பிற்பாடு சோழ நாட்டுல இருந்து அப்புறம் தான் குலோத்துங்க மன்னன் ஒன், அதாவது சொல்றது முற்கால சோழன், அவர் வந்து என்ன பண்றாரு, காட்டுக்கு போகும்பொழுது நாட்டை துறந்து காட்டுல இருக்கும் பொழுது ஒரு நாக கன்னியை பார்த்து அவரை திருமணம் செய்து கொள்கிறார். இந்த நாகக்கன்னி வந்து அவங்க ஒரு வெள்ளாளர் இல்லாததுனால் அவங்களுக்கு பிறக்கிற ஒரு குழந்தை, அதாவது ஆத்தொண்டை சக்கரவர்த்தின்னு சொல்லப்பட்டவர் தான் அந்த குலோத்துங்க சோழருக்கும் நாக கன்னி பிறக்கிறவர். அவரு வந்து ஒரு ராஜாங்கம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வேளாளர் இல்லாத, தன் சமுதாயம் இல்லாத அவங்க வேற ஒரு சமுதாயம் அப்படின்றதுனால அந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு பிராக்டிஸ் இருந்திருக்கு. பிறகு என்னுடைய பையன் உங்களை தேடி வரும்பொழுது நான் வந்து அவருக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி குலோத்துங்க சோழன் வந்து அவங்க அந்த நாகர்கண்ணிக்கு வாக்கு கொடுத்துட்டு அவர் சோழ நாட்டுக்கு வந்துடுறார். பிறகு பிற்காலத்துல ஆத்தொண்டை மலர்களை நெஞ்சில் சூடி ஒரு இளைஞன் வராப்புல அவர் தான் வந்து குலோத்துங்க சோழனுக்கும் நாகக்கன்னிக்கும் நாகர் இனத்தை சேர்ந்த பெண்ணுக்கும் பிறக்கிறவர். அவருக்கு வந்து சோழ நாட்டுல இடம் இல்லாததனால் சோழத்துக்கு வடக்கே, அதாவது இப்ப இருக்கிற காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற இடங்கள்ல வந்து அவருக்கு ஒரு லேண்டை கொடுத்துடுறாங்க. அந்த லேண்டு ஃபுல் காடா இருக்குது. அதனால அப்போ என்ன பண்றாரு இந்த ஆத்தொண்டை அவர்கள் பைங்குடி பன்னெண்டாயிரம் ஃபேமிலிஸ் ஆஃப் வெள்ளாளரையும் வேளிர் அரசர்களையும் கூட்டிக்கிட்டு தொண்டை மண்டலத்துக்கு போய் செட்டில் ஆகிறார். இந்த தொண்டை மண்டலத்தை காடாக இருந்ததை திருத்தி அதை நாட்டாக மாற்றி விவசாயம்லாம் செய்து மக்கள் வாழக்கூடிய ஒரு இடமாக பார்க்கிறாங்க. அந்த இடத்துல இருந்த ஆதிவாசி மக்களை அவங்க வேற இடத்துக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு இவங்க வந்து அங்க செட்டில் ஆகுறாங்க. அந்த ஆத்தொண்டை சக்கரவர்த்தி ஆனவர் என்ன பண்றாரு, அந்த தொண்டை மண்டலத்தை தொண்ணூத்தி ஆறு நாடாக பிரிக்கிறார். அந்த ஒரு ஒரு தொண்ணூத்தி ஆறு நாட்டுக்கும் ஒரு வேளாளரை அரசராக அமர்த்தி ஒரு பேரரசரா தொண்டை மண்டலத்துல ஆத்தொண்டை சக்கரவர்த்தி அவர்கள் வராங்க. இதுதான் தொண்டை மண்டலம். இங்கிருந்து வரவங்க தான் தொண்டை மண்டல வேளாளர்கள். பிறகு சோழ நாட்டில் இருக்கும் இளவரசியை சேர நாட்டு மன்னன் கல்யாணம் பண்ணிட்டு போகும் பொழுது அவங்களுக்கு வடக்கே இப்ப இருக்கிற நம்ம ஊட்டி, கோயம்புத்தூர், கேரளா இந்த ஏரியாக்கள்ல ஒரு நாடு பிரிச்சு கொடுக்குறாங்க. அதற்கு தொண்டை மண்டலத்திலிருந்தும் சோழ மண்டலத்திலிருந்தும் பாண்டிய மண்டலத்தில் இருந்தும் இங்க இருக்கிற வேளாளர்களை கூட்டி அங்க ஒரு ஒரு செட்டில்மெண்ட் நடக்குது. அவர்கள் தான் சேர நாட்டு வேளாளர்கள். சோ வேளாளர்களுடைய வரலாறு அகஸ்திய முனிவர் மூலமாக அவர்கள் இங்கே வந்து செட்டில்மெண்ட் ஆகுறாங்கன்னு சொல்லி. இன்னொரு ஒரு வரலாறு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு முறை சிவன் கடுமையான ஒரு தவத்தில் இருக்கும் பொழுது பார்வதி தேவி அவருடைய கண்ணை மூடிடுறாங்க. அதாவது சிவனுடைய ஒரு கண் வந்து சூரியன், ஒரு கண் வந்து நிலவு. அப்போ ஒரு கண்ணை இறுக்கி மூடுறதுனால சிவன் உலகமே இருட்டானதுனால தன்னுடைய மூன்றாம் கண்ணான நெற்றி கண்ணை திறக்கும் பொழுது அதுல இருந்து வந்த வெப்பம் அந்த சூடை தாங்க முடியாம பார்வதி தேவியினுடைய கை வேர்த்து கீழே வந்து அவருக்கு வேர்வையாக கீழே விழுது. அதுதான் கங்கா, கங்கை நதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கங்கை நதியிலிருந்து வரக்கூடியவர்கள் தான் வேளாளர்கள். ஸோ இந்த வேளாளர்கள் வந்து கங்கை குல வேளாளர்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு பெயர் வருது. இந்த தவத்தை கலைத்த அந்த பார்வதியை கோவப்பட்டு சிவன் என்ன பண்றாங்க, அவங்க பூலோகத்துக்கு அனுப்பிச்சிடறாங்க. அங்க பூமிக்கு வந்த பிறகு பார்வதி தேவியானவங்க இந்த வேளாளர்களை கூட கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப்பா போறாங்க. அதுதான் கடம்பாடி கிங்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கடவுளுக்கு சேவை செய்தனால் கடவுளின் பிள்ளையாக அவங்கள இவங்க எல்லாருமே அவங்கள அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி தேவி அம்மா அப்படின்றதுனால நீங்களும் எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான் சொல்லும் போது இவங்களுக்கு பிள்ளை பட்டம்ன்ற ஒரு வேளாளர்களுக்கு இந்த பட்டமும் வருது. ஸோ முதலியார் பட்டமும் பிள்ளை பட்டமும் வேளாளர்களுக்கு எப்படி வந்ததுன்னா இந்த இருவேறு கதைகள் சொல்றாங்க. பிறகு பார்வதி தேவி கூட அங்கிருந்து வட தமிழ்நாட்டிலிருந்து, அதாவது கங்கை நதிக்கரையில இருந்து தமிழ்நாட்டுக்கு தொண்டை மண்டலத்துக்கு வந்து ஒரு டிசென்ட் ஆகுற மாதிரியும் ஒரு ஸ்டோரி இருக்குது. இதுதான் வேளாளர்களுடைய ஒரு வரலாறு. அவங்க என்ன தொழில் செஞ்சாங்க, அவங்க ஏன் இந்த முதலியார்ன்ற பட்டம் போட்டுக்கிறாங்க. அதாவது தொண்ணூத்தி ஆறு தொண்டை மண்டலத்தில் இருக்க தொண்ணூத்தி ஆறு நாடையும் ஒரு ஒரு வேளாளர் இது பண்றதுனால முதல்வர் மாதிரி பெயர் கொடுத்ததால் முதலியார்ன்ற பெயர் காரணம் வந்தது. பிள்ளைன்ற பெயர் காரணம் ஏன் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுளை அம்மா என்று கூப்பிட்டதுனாலும் அந்த கங்கை நதியில் இருந்து வந்தவர்கள் பார்வதி தேவியா கூட அந்த கடம்பாடி கிங்டம்க்கு போனதுனால பிள்ளை பட்டமும் வேளாளர்களுக்கு வருது. இதுதான் ஷார்ட்டா வேளாளருடைய ஹிஸ்டரி. அடுத்ததாக செங்குந்தர். செங்குந்தர்கள்னா யார், கைக்கோளர்னா யார், இவங்க ஏன் முதலியார் பட்டம் போடுறாங்கன்றதை பார்ப்போம். அதாவது செங்குந்தர்கள் அப்படின்னா செங் அப்படின்னா ரெட், சிவந்த அப்படின்னு அர்த்தம். குந்தம் அப்படின்னா வேல் என்று அர்த்தம். சிவந்த செம்மையாக இருக்கிற ஒரு வேலை எடுத்து கையில் வைத்திருந்தவர்கள், போர் புரிந்தவர்கள் அப்படின்றதுனாலதான் செங்குந்தர்ன்ற ஒரு பெயர் வருது. கைக்கோளரும் அவங்கள கூப்பிடுவாங்க. கைக்கோளர் என்றால் என்ன அப்படின்னா கடுமையான கைகளை உடையவர்கள், வலிமையான கைகளை உடையவர்கள் அப்படின்றதுனால கைக்கோளர்களும் அவங்கள சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தறி பட்டு நெசவு செய்யும் பொழுது ஒரு கோல்ன்ற ஒரு கருவியை வைத்து தான் அந்த நூலை வந்து அவங்க இது பண்ணுவாங்க. அந்த பட்டு இதெல்லாம் கையில் கோல் வைத்திருந்ததுனாலும் கைக்கோளர்கள்னு சொல்லுவாங்க. இந்த செங்குந்தர்கள்லாம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்குந்தர்கள் வந்து முருகப்பெருமான் பத்மாசூரன் வந்து தேவர் லோகத்தையும் தேவர்களையும் அடித்து தாக்குதல் பண்ணும் பொழுது முருகனுக்கு வேல் கொடுத்து அந்த பத்மாசூரனை வந்து சூரசம்ஹாரம் செய்வதற்காக பார்வதி தேவி அனுப்புவாங்க. அப்ப முருகனுக்கும் சில படை தளபதிகள் தேவைப்பட்டாங்க, சில வீரர்கள் தேவைப்பட்டாங்க. அதனால் முருகர் கேட்டுக்கொண்டதால் பார்வதி தேவியினுடைய காலில் இருக்கிற அந்த ஒரு சலங்கையில இருந்த நவ முத்துக்கள், நவ முத்துக்கள்னா நைன் ஜெம்ஸ், இதுல இருந்து வந்த ஒரு ஒரு முத்துக்கள் இருந்தும் ஒரு ஒரு வீரர் வரார். இது யார் யார் அந்த வீரர்னு பார்த்தீங்கன்னா, முதல் வீரர் வீரபாகு. வீரபாகு தான் ரொம்ப எல்டஸ்ட், அவர் தான் சீனியர் மோஸ்ட். அடுத்ததாக வீரகேசரி, வீர மகேந்திரர், வீர மகேஸ்வரர், வீர புரந்தரர், வீர ராக்கதர், வீர மார்த்தாண்டர், வீர ராந்தகர், வீர தீரர். இந்த நவ வீரர்கள் அனைவரும் முருகனுக்கு படை தளபதிகளாக நின்று அந்த பத்மாசுரனை சூரசம்ஹாரம் பண்ணி முருகனுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இவர்கள் தான் முருகனை குலதெய்வமாக கும்பிடக்கூடியவர்கள். பார்வதி தேவியின் சலங்கையிலிருந்து வந்தவர்கள். இந்த நவ வீரர்களுடைய வாரிசுகள் தான் வீர மரபினரை சேர்ந்தவர் தான் செங்குந்தர்கள், கைகோளர்கள். இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்வதி தேவி இவங்களுடைய வீரத்தையும் அவங்களுடைய ஆக்ரோஷத்தையும் பார்த்து, இதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த போர் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க பண்ணக்கூடாது, ஆகையினால நீங்க வந்து அமைதியான முறையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, இவங்க வந்து கடவுளுக்கு பட்டு தறி நெசவு மூலியமாக கடவுளுக்கு சேலை பட்டு இது பண்ணி கொடுக்கறது. பிறகு ராஜாக்கள் அரண்மனையில இருக்கிறவங்களுக்கு வந்து ட்ரெஸ் இதெல்லாம் பண்ணி கொடுக்குற ஒரு அந்த மாதிரியான ஒரு தொழிலை இவங்க அடுத்த நாட்கள்ல மேற்கொண்டாங்க. அதாவது நெசவு தொழில், சேலை இது பண்றது, கைத்தறி நெசவு, இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து செங்குந்தர்கள் பண்றாங்க. செங்குந்தர்கள் பெரும்பாலும் வட மாவட்டங்கள்ல வேலூர், காஞ்சிபுரம், செங்க செங்கல்பட்டு மற்றும் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல மக்கள் ரொம்ப அடர்த்தியாக வாழ்கிறார்கள். இவர்களும் முதலியார் பட்டம் போடுறாங்க. ஏன் போடுறாங்கன்னா, போரில் முதல் ஆளாக நின்று படைத்தளபதியாக நின்றவர்கள் அப்படின்றதுனால முதலியார்ன்ற பட்டம் செங்குந்தர்களுக்கும் வருது. அடுத்ததாக சேனைய தலைவர்கள். சேனைய தலைவர்கள் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, செங்குந்தர்ல ஒரு பகுதி தான் சேனைய தலைவர்னு சொல்றாங்க. சேனாதிபதிகளாக இருந்து சேனையினுடைய சேனை என்றால் படை, அந்த படைக்கு தலைவராக இருந்ததனால் சேனைய தலைவரும் இருக்கிறாங்க. இவங்க தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் இருக்கிறாங்க. இப்போ முதலியார்ன்ற போட்டாலும் ஒரு சகோதரத்துவமா வேளாளர்களும் செங்குந்தர்களும் சேனைய தலைவர்களுமே ஒரு ஒரு தாய் வயிற்று மக்கள் பிள்ளைகளாக ஒரு அண்ணன் தம்பிகளாக தான் எப்பவுமே வரலாற்றில் இருந்திருக்கிறாங்க. இவர்கள் இருவரும் இணைந்து இரட்டை குலை துப்பாக்கி மாதிரி தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட பொன் எடுத்து பொன் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நடக்குது. ஒரு அண்ணன் தம்பி மாதிரி ஒரே இடத்துல அடர்த்திய வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் தான் இந்த முதலியார் டைட்டில் போடக்கூடிய வேளாளர் சமுதாயம், செங்குந்தர் சமுதாயம், சேனைய தலைவர் சமுதாயம். ஸோ முதலியார் வந்து ஜாதி கிடையாது, முதலியார்ன்றது வெறும் பட்டம் தான். பிள்ளைன்றதும் ஜாதி கிடையாது, பிள்ளைன்றதும் பட்டம் தான். வேளாளர் யாரு, செங்குந்தர் யாருன்னு நம்ம பார்த்தோம். இது நான் இப்ப சொன்னதுக்கு என்ன எவிடன்ஸ், நான் எதுல இருந்து இந்த டீடைல்ஸ் எடுத்தேன் அப்படின்னா, அபிதான சிந்தாமணின்ற ஒரு தமிழ் என்சைக்ளோபீடியா, தமிழர்களுடைய ஒரு என்சைக்ளோபீடியான்னு சொல்லப்படுற அவங்களோட வாழ்வியல் என்ன, வரலாறு சொல்றாரு. இதை எழுதுறவர் ஆர் சிங்காரவேலு முதலியார். அவருடைய புக்கை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக நமக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்தியாவில் கிடைச்சிருக்கிற கல்வெட்டுகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கல்வெட்டுகள் நம்ம இந்தியாவில் கிடைச்சிருக்கு. Epigraphy department of archaeological survey of India, அதாவது தொல்லியல் துறையில இந்த கல்வெட்டுகளை மட்டும் படிக்கக்கூடிய ஒரு துறை இருக்கிறது எபிகிராஃபி டிபார்ட்மெண்ட். ஒரு லட்சம் கல்வெட்டு இந்தியாவில் கிடைச்சிருக்கு. இதுல அறுபதாயிரம் கல்வெட்டு தமிழில் இருக்குது, தமிழ்நாட்டில் கிடைக்கப்பட்டது. இருபத்தஞ்சாயிரம் கல்வெட்டு கர்நாடகாவில் கிடைச்சிருக்கு, பதினாலாயிரம் கல்வெட்டு ஆந்திரால கிடைச்சிருக்கு. ஸோ தமிழ்ல தான், தமிழ்நாட்டில இருந்து தான் அதிகமான கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு, அறுபதாயிரம் கல்வெட்டுகள். ஸோ எபிகிராஃபி பிரான்ச்ல போட்ட ஒரு டாக்குமெண்ட்ஸ். அதே போன்று சித்திரமேலி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், சோலாப்பூர் மகாராஷ்டிராவில் கிடைச்ச சித்திரமேலி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். இன்ஸ்கிரிப்ஷன்லாம் கல்வெட்டு, கல்வெட்டு அதெல்லாம் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று செப்பேடுகள், காப்பர் பிளேட்டிங் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், இன்னொன்று ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ சோலாப்பூரில் கிடைச்சதுல இருந்த சித்திரமேலி கல்வெட்டுல இருந்து தான் வேளாளர்களுடைய ஒரு வரலாறும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கார் மண்டல சதகம், தொண்டை மண்டல சதகம்னு ஒரு புக் இருக்கு. இந்த தொண்டை மண்டல சக சதகத்துல தான் தொண்டை மண்டல வேளாளர்கள் யார், கார்கத்த வேளாளர்கள் யார், கொங்கு வேளாளர்கள் யார், செங்குந்தர்கள் யார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் the history of Tamils, the social groups of Tamil Nadu போன்ற நிறைய புக்கில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. நீங்களும் இந்த வரலாறை வந்து படிச்சு பாருங்க. ஸோ நம்ம நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய வரலாறு நிறைய இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வரலாறுலாம் தெரியாம இருக்கும். நம்ம யார், நம்மளுடைய தொழில் என்ன, நம்ம என்ன மாதிரியான ஒரு மரபினர் அப்படின்னு. இது வந்து எந்த விதத்தையும் நம்ம யாரையும் புண்படுத்துறதுக்கோ இல்லை நம்ம மேல நம்ம கீழேன்னு சொல்றதுக்கு கிடையாது. எல்லாருமே நம்ம நம்ம ஒன்னா தான் இருக்கிறோம். We are all same, we are all equal. எல்லாருமே நம்ம கூட தான் இருக்கிறாங்க மற்ற சமுதாயத்தை. நான் எங்கிருந்து வந்து என்னுடைய வரலாறு படிக்கும் போது தான் எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து படித்தேன். உங்க கூட நான் இந்த மாதிரியே முதலியார் சமுதாயம் பத்தின வீடியோஸ், இந்த மாதிரியான ஒரு முக்கிய தகவலை நான் பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பா நம்ம சொந்தங்கள், முதலியார் சொந்தங்கள் அனைவருமே இந்த வீடியோ kanchi thamizhan வீடியோ இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, அதுலயும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரியான ஒரு டீடைல்ஸ், டேட்டாஸ் வந்து ஒரு சயின்டிஃபிக்கா ஒரு எவிடன்ஸோட நம்ம பேசுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க சப்போர்ட் பண்ணாதான் என்னாலையும் முடியும். நன்றி. And subscribe for Kanchi Thamizhan channel and Instagram channel. இன்னொரு ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Thank you.